சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சந்திரோதய சித்தர். ஆதவமதி யோகத்தில் தலை சிறந்த சித்தர் இவர். சந்திரமண்டலத்தில் இருந்து நேரடியாகவே மனித வடிவில் பூமிக்கு இறங்கி வருவதால் இது போன்ற சித்தர்களை பூவுலகில் பிறப்பு நியதிகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று சொல்லுவது உண்டு. சந்திரோதய சித்தர் எப்போது இந்த திருவண்ணாமலைக்கு வந்து சேர்ந்தார் என்பது பலருக்கும் புரியாத புதிராக இருந்த ஒன்று. அது சரி, ஆதவமதி யோகம் என்றால்? சூரிய சந்திர கிரகண யோக சக்திகளை பெற்றுத்தரும் யோக முறைகளில் ஒன்றுதான் இது. ஆதவன் என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன் என்று அர்த்தம். மிகவும் கடினமான இந்த யோகத்தில் சூரிய சந்திர நமஸ்காரம் ஆகிய இரண்டு யோக முறைகளும் அடங்கும். நான்கு தூண்களை சுற்றி ஆளுயரத்திற்கு திரை கட்டி நடுவில் அந்தரத்தில் மிதந்து சூரிய சந்திர உதய அஸ்தமன வேளைகளில் செய்யும் அந்தரவானபுரி யோகம் இது. இதில் கரை கண்டவர்கள்தான் சந்திரோதய சித்தர் மற்றும் மூன்றாம் பிறை சித்தர் போன்றோர். இரவு பகல் எந்த வேளையிலும் சந்திரன் எப்பொழுது வானத்தில் உதிக்கின்றானோ உடனே அந்த சமயத்தில் சந்திரோதய சித்தர் திடீரென திருவண்ணாமலையில் காட்சியளிப்பார். அதுபோல் சந்திரன் வானில் மறையும் போது இவரும் திருவண்ணாமலையிலிருந்து உடனே மறைந்து விடுவார். பலரும் இவரை கிரிவல பாதையில் இவர் நடந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில்தான் சந்திப்பார்கள். திரைலிங்க சித்தர் எப்படி காசியிலும் ராமேஸ்வரத்திலும் ஒரே சமயத்தில் காட்சி தந்தாரோ அதேபோல் இந்த சித்தரும் திருவண்ணாமலையில் எட்டு திசைகளிலும் ஒரே சமயத்தில் காட்சி தந்திருக்கின்றார். அமாவாசை மற்றும் சில சந்திர ஒளி மறைவு நாட்களில் இவர் ஆலங்குடி வலங்கைமான் அருகே உள்ள சோம்நாத், சுவாமிமலை அருகே உள்ள சந்திரகேசபுரம், அலவந்திபுரம், மானாமதுரை போன்ற பல சந்திர சக்தி தலங்களில் வழிபட்டு கொண்டிருப்பதை பார்த்தவர்களும் உண்டு. எல்லோருடனும் நன்கு சகஜமாக பேசினாலும் தனது சந்திரமண்டல தோற்றல் பற்றி இந்த சித்தர் ஒருபோதும் யாரிடமும் எதையும் வெளிக்காட்டி கொண்டதில்லை. இந்த தெய்வ ரகசியத்திற்கான காரணம் பற்றி யாராவது இவரிடம் கேட்டால் அதற்கு இவர் கூறும் பதில், நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதே, நானோ இந்த பிரபஞ்சத்தின் பிச்சைக்காரன், எனக்கு எதற்கு மூலம் என்று கூறிவிடுவதும் உண்டு.
இந்த சந்திரோதய சித்தர் சந்திர தீர்த்தம், சோம தீர்த்தம், சந்திரபாகா நதி தீர்த்தம் போன்ற பல சந்திரசக்தி ஆலயங்களிலிருந்து புனித நீரை சுரை குடைவிலிருந்து எடுத்து வர சொல்லி பருகுவார். பிறகு அந்த சுரை குடவையை பூமியில் புதைத்து விடுவார். அவர் அங்கிருந்து சென்ற பின்பு அந்த இடத்தை தோண்டி பார்த்தால் அந்த சுரை குடவை இருந்த இடம் தெரியாமல் மாயமாய் மறைந்து போயிருக்கும். அதை உடனே வெளியே தோண்டி எடுக்க முயற்சி செய்பவர்கள் தங்கள் முயற்சி தோல்வி அடைந்ததைக் கண்டு உடனே சித்தரிடம் சென்று, நீங்கள் வைத்தது வைத்த அந்த குடவை காணவில்லை என்று சொன்னால் உடனே அதற்கு அவர் அவர்களிடம், அதுதான் என்னை மாதிரி வந்து இடத்திற்கே போய்விட்டதே, இப்படி வீணாக அதை தேடி சந்திர பகவானின் தோஷத்திற்கு ஆளாகாதீர்கள் என்று அறிவுரை கூறி எச்சரிக்கை செய்து அனுப்பிவிடுவார். இப்படி அவர் தம்மையும் அறியாமல் பேசிய வார்த்தையை கொண்டே அனைவரும் அவரை இவர் சந்திரமண்டல சித்தராகத்தான் இருக்க வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டனர். இப்படி பல சந்திரசக்தி தலதீர்த்த சக்திகளிலிருந்து பெற்ற ஸ்வர்ண சக்திகளை பூலோக மக்களுக்கு சந்திர கிரகணங்கள் மூலம் அளிப்பதற்காக சுரைக்குடவையை பூமியில் புதைத்து ஆன்மீக பணிக்கு பெரிதும் உறுதுணையாய் இருந்து வந்தார் இந்த சந்திரோதய சித்தர். இவருடைய நெற்றியில் கருப்பு சாந்தினால் ஆன சந்திரபிறை திலகம் எப்பொழுதும் இருக்கும். மழையானாலும் வெயிலானாலும் எதுவானாலும் இந்த திலகம் கொஞ்சம் கூட அழியாமல் எப்பொழுதும் ஒளி வீசிக்கொண்டே இருக்கும். ஆன்மீக சம்பந்தமான விளக்கங்கள் மட்டுமின்றி குடும்ப பிரச்சனைகள், தொழில் சம்பந்தமான சந்தேகங்கள், பிரச்சனைகள், நோய், வறுமை பிரச்சனைகள், பில்லி சூன்யம் போன்றவை சம்பந்தமாக இவரை நாடி வந்தவருக்கெல்லாம் விளக்கங்களையும் தீர்வுகளையும் கிரிவலத்தில் நடந்தவாறே சொல்லிக்கொண்டே போவது இவர் வழக்கம். கொஞ்சம் கூட நடக்க முடியாதவர்கள் இவரோடு பேசிக்கொண்டே நீண்ட தூரம் நடந்த பிறகுதான் தாங்கள் ஒரு கிரிவலத்தையே முழுமையாக பூர்த்தி செய்துவிட்டதாக உணர்வர். இவர் சுமார் திருவண்ணாமலையில் எண்பது ஆண்டு காலமாக இருந்ததாக பலர் சொல்வதுண்டு. ஒரு சிலர் இவர் அறுபது ஆண்டுகளாக இப்பகுதியில் உலாவியதாக கூறுவர். உடல் ஊனம், இளம்பிள்ளை வாதம், கண் பார்வையற்றோர், காது கேளாதோர் போன்றோரும் இவரை நாடி வந்து இவர் அருள் பெற்று குணமடைந்து சென்றனர்.
கிரிவலத்தில் நடக்க முடியாத நிலையில் இருக்கும் வயது முதிர்ந்தோர், உடல் ஊனமுற்றோர், நோயாளிகள் ஆகியோரை சந்திரோதய சித்தர் சந்திலிங்க வளாகத்திலேயே சந்தித்து அருள் வழங்குவது உண்டு. சந்திர பகவான் பிள்ளையாரை ஆராதனை செய்து வழிபட்ட கர்ணபுஷ்ப விநாயகர் பூஜையை அடிப்படையாக வைத்து காது கேளாதோருக்கு இவர் அளித்த விசேஷ பூஜைகள் பக்தர்களால் மிக அதிசயமாக போற்றப்பட்டன. இது தவிர தம்மை நாடி தேடி வரும் பக்தர்களுக்கு திருவண்ணாமலையிலோ பண்டீஸ்வரம் அருகே உள்ள பழையாறை, சென்னை அருகில் உள்ள தக்கோலம், தஞ்சாவூர் அருகில் உள்ள மகிமாலை போன்ற சந்திர சக்தி தலங்களிலோ மூன்றாம் பிறை தரிசனத்தை பெறும் வழிபாடு தரிசன முறைகளை பற்றியும் இந்த சந்திரோதய சித்தர் விளக்கி இருக்கின்றார். பக்தர்கள் சந்திரபாகா நதி தீர்த்தத்தை சுரை குடைவில் வைத்து இந்த சித்தருக்கு கைங்கரியமாக அளித்து வந்திருக்கின்றனர். நாம் வாழ்கின்ற இந்த பூலோகத்திற்கு சந்திர கிரகத்தால் உண்டாகும் நன்மைகளை பற்றி இந்த சித்தர் வெகு அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார். சந்திரோதய சித்தர் ஸ்தூல சூக்ஷ்ம காரண வடிவங்களில் அருணாச்சல மலையை கிரிவலம் வரும் மாத சிவராத்திரி நன்னாளில் நெற்றியில் அரை பிறை வடிவ திலகம் இட்டு திருவண்ணாமலையை கிரிவலம் வருவோருக்கு பல நன்மைகள் உண்டாகும். இந்த மாத சிவராத்திரி காலத்தில் சூரிய சந்திர கிரகங்கள் ஒரே ராசியில் சேர்ந்து அமாவாசை அன்று இணைந்து பரிமளித்தால் ஏற்படும் இந்த மலை பிரகாசத்திற்கு ஆதவ மதியோக பிரகாசம் என்று பெயர். இந்த ஆதவ மதிப்பிரகாச கதிர்களை காண்பதும் அவை நம் உடலில் படுவதும் மிகவும் நல்லது என்று கருதப்படுகின்றது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.